உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இப்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், இந்தியாவினுடைய சரிகமபா சீசன் ஐந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியினுடைய ஒரு மிக பிரமாண்டமான நிகழ்ச்சியாக நடந்து வருது. இதுல வந்து ஈழத்திலிருந்து சென்ற பாடகர்களுடைய பாடும் திறமைகள் அடுத்தடுத்து மெருகேறிக் கொண்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். அதிலே கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இப்போதும் சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாடகர் சபேஷனுடைய அடுத்தடுத்த சுற்றுக்களிலே அவருக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுக்கள், அவருக்கு கிடைக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவரை இன்னும் வளப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்ற பாடல் ஊடாக இந்த போட்டிக்குள்ளே நுழைந்திருந்தார். அதற்கு அடுத்த சுற்றில் அவர் பாடிய பாடலுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்திருந்தது. அதற்கு பிறகு பாடிய தரங்கினியோடு இணைந்ததாக டிங் டோங் கோயில் மணி இந்த பாடல் வந்து வித்யாசாகர் அவர்கள் வந்திருந்த போது வித்யாசாகர் அவர்களுடைய சுற்றுக்காக பாடிய பாடல். அந்த பாடலிலும் மிக முக்கியமாக இவருக்கு ஃபுல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி வித்யாசாகர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு எவர்கிரீன் ரவுண்ட்ல வந்து பசுமையான பாடல்கள், மனது மறக்காத பழைய பாடல்களை தரக்கூடிய விதமாக அந்த பாடல் சுற்று அமைந்திருந்தது. அதிலே அடிமை பெண் திரைப்படத்திலே இடம்பெற்ற பாடல் ஆயிரம் நிலவே வா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய பாடல், S P Balasubrahmanyam P Susheela இணைந்து பாடக்கூடிய பாடல். இந்த பாடலுக்கு வந்து புலமை பித்தன் அவர்கள் வரி அமைத்திருந்தாங்க. அழகான ஒரு தத்துவ பாடலாக வரக்கூடிய ஒரு காதல் சார்ந்த பாடல். அந்த பாடலையும் கூட அழகான முறையில் அவர் பாடியிருந்தார் சுலக்ஷனாவோடு இணைந்து. இந்த பாடலை பாடுகிற போது ரசிகர்கள் வியந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். காரணம், இதுவரையில் பாடிய பாடல்கள் ஓரளவு அவருடைய வயதுக்கு கேட்ட பாடல்களாக இருந்திருக்கும். ஆனால் இந்த எவர்கிரீன் ரவுண்டிலே பாடப்பட்ட பாடல்கள் பெரும்பாலும் எண்பதுகளுக்கு முன்னர் வெளியான படங்கள், குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி கணேசனுடைய காலத்தில் வந்த பாடல்கள். எனவே அந்த பாடல்களை இந்த காலத்தில் கேட்பது மிக மிக குறைவு என்று சொல்லலாம். அப்படி இருக்கையில் சபேசன் அதையும் அழகாக பாடியிருந்தார். எனவே பாடி முடித்த பிறகு நடுவர்களுடைய கருத்துப்படி மிக முக்கியமாக அவருடைய பாடல் திறமை இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, அழகாக பாடினார் அப்படின்னு சொல்லி அவருக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் அதிலும் கிடைத்தது. முக்கியமாக எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய மகன் எஸ் பி பி சரண் அவங்க வந்து இந்த ரவுண்டுக்கு வந்து கெஸ்டா வந்திருந்தார். எனவே அவர் தன்னுடைய தந்தையினுடைய பாடலை அழகாக பாடி மீண்டும் தந்தையினுடைய ஞாபகங்களை தனக்கு நினைவூட்டியதற்காக, தனக்கு கொடுத்ததற்காக ஒரு நினைவு பரிசையும் கூட சபேஷனுக்கு கொடுத்திருந்தார். எனவே அழகான முறையில் பாடக்கூடிய ஒரு பாடகராக தன்னை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார் சபேசன். பாடும் சுற்றுக்கள் ஒவ்வொன்றிலும் வந்து கலக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பாரதி பாஸ்கர் அவர்கள் வந்திருந்த அந்த சுற்றிலும் கூட அழகான கமெண்ட்ஸ் அவருக்கு கிடைத்திருந்தது. எனவே இன்னும் தன்னை பட்டை தீட்டிக் கொண்டிருக்கிறார். அடுத்தடுத்த போட்டிகளிலும் நல்லபடியாக பாடுவார், நல்லபடியாக அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அழகான பாடல்களை தரக்கூடிய சபேஷனுக்கு நாங்களும் வாழ்த்துக்கள் சொல்லலாம். அடுத்தடுத்த சுற்றிலும் இன்னும் பிரகாசிக்க உங்களுடைய பாடல் தெரிவுகள் சிறப்பு.